கடைசியாக பேசுகிறதுல இருக்கக்கூடிய சிக்கல் இதுதான். வந்து சார், நான் இந்த கூட்டத்துக்கு வந்ததே ஐயா வந்திருக்காரு, அவரை பேசுகிறதுக்கு எனக்கு கிடைச்ச வாய்ப்பு. ஏன்னா நான் படம் டைரக்ட் பண்ணுறதில்ல, எந்த கூட்டத்துக்கும் நான் போகிறதில்லன்னு முடிவெடுத்திருந்தேன். ஏன்னா இது அவரோட நான் பல கூட்டங்கள் நானே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அவரை வச்சு அவர் வேறு வேறு தலைப்பில் இருக்கும். இன்றைக்கி அவரே நாயகமாக இருக்கும்போது அவரை பற்றி பேசுறதுக்கு என் வாழ்க்கையில் கிடைச்ச முதல் சந்தர்ப்பமே இதுதான். இந்த நேரத்தில் வந்து எனக்கு அவர் கிளம்பினோடனே பக்குன்னு ஆயிடுச்சு. என்னென்னா, ரொம்ப ஆச்சரியமான விஷயம் வந்து ரொம்ப அதிசயமான விஷயம் கூட தான். நம்ம வந்து ஐயா பாரதி ராஜா அவர்களோட வந்து இந்த தமிழ் சமூகம் இப்போது இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய கலைஞர்கள் சவுத் இந்தியாவிலே மிகச்சிறந்த ஒரு கலைஞர், ஆளுமை, கலை ஆளுமை, இயக்குனர் அப்படின்னா பார்த்திங்கன்னா திரு பாரதி ராஜா அவர்கள் தான். வேறு யாரும் அவரை தாண்டி வேறு யாருமே இல்லை. சாதிச்ச அவர் காலத்தில் சாதித்தவங்க இன்றைக்கும் அவர் வந்து என்னென்னா, அவர் இப்போ நம்ம கூட இவ்வளோ சுறுசுறுப்பாக எங்கே நம்ம கூட இருக்கிறாங்கிறது தான் மிகப்பெரிய விஷயமே. இப்போ பயோ கிளாக்குன்னு ஒன்று இருக்குது நம்ம எல்லாருக்கும். அது என்ன, டெய்லி நம்ம ஒரு 7 மணிக்கு அலாரம் வச்சிட்டோம்னா நம்ம அதுக்குள்ளே எழுந்துடணும்னு ஒரு மைண்ட் செட்டப் வந்துடும். ஒரு 6 மணிக்கு அப்படின்னா 6 மணிக்குள்ளே எப்படா எழுந்துப்போம், அந்த பயம் இருக்குல்ல, அந்த பயம் தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை இட்டு செல்லக்கூடிய பல விஷயங்களை வந்து திசை திருப்பக்கூடிய ஒரு விஷயம் பயோ கிளாக். இப்போ அது எப்படின்னா, நம்ம பொதுவாகவே நம்மளுடைய எல்லோருடைய வாழ்க்கைக்கும் இந்தியருடைய வாழ்க்கை 50 வயசு 60 வயசு தான் அப்படின்ட்டு. இப்போ 50 60 வயசு வந்தாலே இந்த பயோ கிளாக் ஆட்டோமேட்டிக்காக வேலைய ஆரம்பிச்சிடும். என்னடா பண்ண போகிறோம் அடுத்து, இவ்வளோதான் முடிஞ்சுது, அவ்வளோ அடுத்து ஏற கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக தங்களுடைய பணிகளை முடிச்சுட்டாங்க. நம்ம நிறைய டைரக்டர்ஸே அப்படி தான், யாருமே செயல்படவே இல்லை. ஆனால் இப்படி ஒரு விஷயமே இல்லை வாழ்க்கையில் அப்படின்னு அடித்து உடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு இப்போவும் உற்சாகமாக இப்பவும் சந்தோஷமாக கிட்டத்தட்ட நம்ம கூட வந்து அவர் வந்து பயணிக்கிறாருங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் பாடம். பாரதி அவர்களை பற்றி பேசணும்னா நீங்கள் பல தலைப்புகளை பிரிச்சுன்னு எல்லா தலைப்புகள்லையும் மிகச்சிறந்த விஷயங்களை உச்சத்தை வந்து அடைஞ்சவர் அவர். அவருடைய திரைப்படங்களை மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டாலே மிகப்பெரிய PhD thesis தான் பண்ணி தனிப்பட்ட முறையில் நான் ஒவ்வொரு படத்தையும் ஆராய்ச்சி என்ன கேட்டாங்கன்னா வந்து நான் வரிசையாக மணிக்க எல்லா படத்தையும் வரிசையாக எந்தெந்த வருஷம் எந்தெந்த படம் வந்து வரிசையாக சொல்லு. ஒரு இயக்குனராக மிகப்பெரிய அளவு சாதித்தவர், ஒரு தனி மனிதனாக எந்த ஒரு இயக்குனருமே வந்து தன்னுடைய உதவியாளர்களை வந்து கதாநாயகனாக போட்டு படம் எடுக்க துணிய மாட்டாங்க. ஏன்னா தன்னுடைய படைப்பை பற்றின அசாத்திய தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருக்கிறவன் தான் அதை பற்றியும் கவலைப்படாமல் யாரையும் உருவாக்க முடியும். அப்படி அந்த அந்த மாதிரி பல கலைஞர்களை உருவாக்குனது மட்டும் இல்லாமல் யார் கூப்பிட்டாலும் அவங்கள வந்து பாராட்ட முதல் நிற்பார். இன்றைக்கு பாராட்டுன்றது ஒரு மூத்த இயக்குநர்கள் அடுத்த கீழே வர ஒரு கடமை வந்து விதையாக இருக்கணும். ஒரு மனுஷன் வந்து எல்லாரும் வந்து மனிதனுக்கு ஒரு கலைஞர் ஒரு இடத்துக்கு போயிட்டான்னா அவன் எங்கே அவன் தொடர்ந்து நிற்பான்னா அடுத்தவனுக்கு எப்போ கை கொடுக்கும் போது தான் அது முழுமையடையும். அடுத்தவன் உதவிக்கு அதை எடுத்து உயர்த்தும் போது தான் அவன் இந்த இடத்த அடைச்சதுக்கான முழுமையான மனுஷனாக உருவாக முடியும். ஆனால் பலரும் வந்து ஒரு இடத்துக்கு போனதுக்கப்புறம் இன்னொருத்தரை வந்து கை காட்டுறதோ அல்லது தூக்கிறதோ இல்லை. ஆனால் வாழ்க்கை முழுக்க தன்னுடைய முதல் படத்திலிருந்தே அவர் வந்து தொடர்ந்து இதை பல பேரை உருவாக்குனது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வரைக்கும் சளைக்காம பாராட்டிக்கிட்டே இருப்பார். அவர் என்னைக்குமே எந்த படத்துக்கும் போயும் ஒரு வார்த்தை கூட எந்த படத்தையும் வந்து அவர் நெகட்டிவாக சொன்னதே இல்லை. எல்லாரும் சாதாரண புதுசாக வர்ற கூட இன்றைக்கு கூட பாருங்க, சங்கரை எவ்வளோ அருமையாக சொல்கிறாரு. பாரதியார் சார் இப்போ தெரிஞ்சவங்க தான் தெரியும் வந்து அவர் எவ்வளோ தூரத்துக்கு அவர் சொல்கிறார். அவர் தன்னை குறைச்சிட்டு இவ்வளோ சாதனை செஞ்சு அவர் தன்னை குறைச்சிக்கிட்டு புதுசாக வர்ற இளைஞனுக்கு எவ்வளோ உற்சாகத்தை கொடுக்குறாரு பாருங்களேன். ஒவ்வொரு தனி மனுஷனும் கற்றுக்க வேண்டியது இது வந்து இயல்பாக. அவர் இப்போ நான்லாம் வளர்ந்தேன்னா நான்லாம் வந்து நிறைய புத்தகங்களை படித்து அது மூலமாக கற்றுக்கிட்டு வாழ்க்கையை கற்றுக்கிட்டு மனுஷனா இப்படி வரணும்னு வளர்ந்தேன். ஆனால் அவர் அப்படி கிடையாது. அதெல்லாம் இயல்பாகவே அவருடைய ரத்தத்திலேயே மிகச்சிறந்த ஆளுமைக்கான குணமும் மிகச்சிறந்த மனிதனுக்கான தன்மையும் மிகச்சிறந்த கலைஞனுக்கான தன்மையும் பிறவியிலேயே அவர்கிட்ட பிளட்டிலே இருக்குது. அதற்கு காரணம் அவருடைய முன்னோர்கள், அவருடைய அப்பா அம்மா செய்த புண்ணியமா இல்லை ஏதோ ஒன்று அதெல்லாம் வராது. அவர் தன்னியல்பு அவர்களை கற்றுக்கிட்டு இப்படி தான் மனுஷன் எப்படி இருக்குன்னு அவர் ஒரு காட்டு செடி மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆள். அதனால் அவருடைய பண்புலையும் சரி, ஒரு பண்பாட்டு விதை, ஒரு விதை வந்து பல பேர் மரங்களை உருவான எந்த விதை வந்து மிகச்சிறந்த கனிகளை கொடுக்குன்னு அந்த விதைக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த சுவையான பல கனிகளை தன்னுடைய படங்கள் மூலமாகவும், அவருடைய படங்கள் ஒவ்வொன்றும் விதை, அது பல கனிகள் தான், அதுலேருந்து அது விதையாக உருவாகுது. இப்போ நான்லாம் படம் பார்க்கறேன்னா 16 வயதில் பார்க்குறேன்னா அதுலேருந்து ஒரு கதா, ஒரு அது அந்த நல்ல விஷயங்களை பற்றி நான் ஒரு கலைஞனாக ஒன்று வருவேன். அது ஒவ்வொரு திரைப்படமும் ஒரு விதை தான். அப்போ அதிலிருந்து பல்வேறு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பலதரப்பட்ட மனிதர்கள் எல்லா கலைஞர்களுக்கும் ஆதார விதையான்றவர் கிட்ட இந்த 16 வயதில் என்ற படமும் அவர் தொடர்ந்து எடுத்த படங்களும் இன்றைய அது வந்து மறைமுகமாக இருக்கார். ஒரு மறைபொருளாக இருந்து இந்த தமிழ் சமூகத்தை பண்பாட்டில் மிக உயர்ந்த தளத்துக்கு கொண்டு போனதில் பாரதி அவர்கள் படங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கலைஞருடைய ஒரு இயக்குனருடைய ஒரு நிகழ்ச்சியில் வந்து நான் பேசுகிறேன்னு எனக்கு கிடைச்ச வாய்ப்பு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் நினைக்கிறேன். என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரு டைரக்டருக்கு ஒரு காலகட்டம் தான் இருக்கும். ஒரு காலகட்டத்தில் தொடர்ந்து அவருடைய படைப்புகளை கொடுக்க முடியும். தொடர்ந்து 5 படங்கள் எல்லாருக்குமே தெரியும். 5 படங்கள் மிகச்செறிவான படங்கள், மிகச்சரியான கதையம்சம் கொண்ட, மிகச்சரியான திரைக்கதை அமைப்பு கொண்ட, மிகச்செறிவான இயக்கம் கொண்ட படங்கள்.
அவருடைய முதல் ட்ரெண்டில் முடிஞ்சது. அதற்கு பிறகு அவருடைய முதல் 5 திரைப்படங்களுக்கு பிறகு நிழல்களுக்கு அப்புறம் ஒரு சின்ன தொய்வு, திரும்ப மீண்டு வர்றார். இதுதான் ஒவ்வொரு இயக்கனும் கற்றுக்கணும். திரும்ப மீண்டு வர்றார். அந்த திரைப்படம் மண்வாசனையிலிருந்து புதுமை பெண், தொடர்ந்து வந்து அவர் வந்து கடலோர கவிதைகள், முதல் மரியாதை என்று 4 மிகச்சிறந்த திரைப்படங்களை திரும்ப கொண்டு வர்றார். ரெண்டாவது ட்ரெண்டு. திரும்ப அவருடைய இதில் வந்து பயணத்தில் சின்ன மாறுதல், காலம் மாறுதுல்ல, ரசனை கலைஞரை உருவாக்கல. திரும்ப வராரு கிழக்கு சீமையிலே கருத்தம்மா போன்ற இன்னொரு விதமான படங்கள். இப்படி 3 முறை 3 ட்ரெண்ட்லையும் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த, தமிழில் அதிகமான தரமான படங்களை கொடுத்த ஒரே இயக்குனர் வந்து இன்னைக்கு வரைக்கும் பாரதி அவர்கள். அதிகமான தரம்னா எதை வச்சுக்கினா கதையை மட்டுமே அவர் நம்புவார், அங்கே வேற எதையுமே நம்ப மாட்டார். ஒரு கதை என்ன சொல்லணுமோ அந்த கதையை சொல்லக்கூடிய திரைக்கதை, அதற்கேற்ப நடிகர்கள், அதற்கேற்ப தொழில்நுட்பம். இன்றைக்கும் நீங்கள் வந்து ஒரு நல்ல திரைப்படம் அப்படின்னா, நல்ல டைரக்டர் ஆகணும்னா அவருடைய படங்களை மட்டும் பாருங்கள். அவருடைய படங்களை மட்டும் நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா எதன் அடிப்படையில் அந்த படங்கள் வெற்றி அடைஞ்சதுன்னா அது அதில் எல்லாமே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஆளுமையோடு நம்ம இங்கே இருக்கோம் அப்படிங்கிறதே மிகப்பெரிய பெரிது. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை தேர்ந்தெடுத்து அவரை இந்த படத்தில் பயன்படுத்திக்கிட்ட சங்கர் அவர்களுக்கு நான் உண்மையிலே பாராட்டு. பெரியாரை துணைக்கோளல்னு திருவள்ளுவர் சொல்வார். திறனறிந்து மூத்த, சாரி, அறிவுணர்ந்த மூத்த அறிவுடையார் கோழல், திறனறிந்து தேர்ந்து கொள்ளல் அப்படின்ட்டு. ஒரு அவர் எப்படி சொல்றாருன்னா, ஒரு தன்னோட ஒரு அறிவார்ந்த ஒருத்தரை கூட வச்சுக்கிறது உனக்கு பெரிய விஷயம், அதோட பெரிய விஷயம் அவங்களுக்கு எது பிடிக்கும் எப்படி பிடிக்கும் நீ தெரிஞ்சு நீ அவங்களை சேர்த்து வச்சுன்னா அதுவே உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய வெற்றின்னு குறள் சொல்வார். அந்த மாதிரி சங்கர் அவர்கள் வந்து பாரதி அவர்கள் இந்த படத்தில் பயன்படுத்திய விதம், அவர் நுணுக்கமான நடிப்பு, ஒரு கண்ணில் ரொம்ப அழகாக வந்து அந்த அவர்கிட்ட இருக்க ஒரு 2 கேரக்டர் இருந்தது இந்த படத்தில். முதல்ல வந்து அவர் வந்து சாதாரண ஆளாக அதை காமிச்சிட்டு, அவர் ஒரு சாதாரண ஒரு முதியவர் மாதிரி காமிச்சிட்டு, அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க மனிதன், அதுக்கப்புறம் இது எல்லாமே தெரிந்த ஒரு ஆள் அப்படிங்கிற ஒரு இவனுடைய நடவடிக்கைகள்லாம் தெரிந்த ஒரு ஆளாகவும் ஒரு இன்னொரு இடத்துல இருப்பார். அந்த ரொம்ப அழகான ஒரு க்ளோஸ்அப்பில் அப்படி இருந்து பார்க்கும்போது அதிலே வந்து அந்த கதாபாத்திரம் ஏதோ இவர் ஏதோ தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு உணர்த்த வச்சு வந்து ஒரு அற்புதமான நடிப்பு, நுணுக்கமான ஒரு நடிப்பை வந்து அவர்கிட்ட வெளியே கொண்டு வந்திருக்காரு. அநேகமாக அந்த நுணுக்கமான நடிப்புக்கு தான் நிறைய ரெண்டு பேருக்கும் ஒரு நிறைய சண்டை வந்திருக்குன்னு நினைக்கிறேன் நான். வந்து ஒரு க்ளோஸ்அப் காட்சிக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல தேர்ந்த நடிப்பாகவும் தேர்ந்த நடிகராகவும் தேர்ந்த கலைஞராகவும் வந்து இந்த படத்தின் மூலமாக வந்து அவர் வெளிப்பட்டிருக்கிறது நமக்கெல்லாம் மிகப்பெரிய சிறப்பு. மட்டுமில்லை, இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டாவது படத்தில் தயாரிப்பாளர் டெலிவா அவர்களை நான் கூட அப்ரோச் பண்ணியிருக்கேன்.
அவர் ஒரு முதல் படம் வந்து இந்த ராட்சசன் தான் படம் நினைக்கிறேன். முதல் படமா அது போன ரெண்டாவது படம் மறந்து மிகப்பெரிய வெற்றி படம். அவர் நினைஞ்சா வந்து பெரிய பெரிய நடிகர்களை கொண்டு வந்து மிகப்பெரிய கேஷ் கொண்டு பெரிய பெரிய பிரம்மாண்டமான படங்களை உருவாக்குறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருந்தாலும் வந்து தொடர்ந்து வந்து புதிய இயக்குநர்கள் நல்ல கதை அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் எடுத்துகிட்டு தொடர்ந்து வந்து அதில் பிடிவாதமாக வந்து ஒரு கொண்டு வர அப்படிப்பட்ட ஒரு ஆளால் தான் இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை உருவாக்க முடியும். அவருக்கு நான் வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். ஒரு மிகச்சிறந்த தயாரிப்பாளர். இன்றைய சூழலில் தம்பி சொன்னால் அப்படி வந்து இது மாதிரி வந்து ஆபாச வார்த்தை கூட ஒரு வார்த்தை கூட இல்லைன்னாங்க. அது ஒரு மிக மிக முக்கியமான விஷயம். என்னென்னா, இன்றைக்கி ஒரு சமீபத்தில் வெளியிடப்பட்ட ஒரு படத்துடைய ட்ரெய்லரில் வந்து படத்திலே இல்லாத வெறும் ஆபாசத்தை சுண்டி வைக்கிறதுக்காக ஒரு ட்ரெய்லர் வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்டில் பெரிய சண்டை ஆச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு ரொம்ப தரம் தாழ்ந்து போய்விட்ட ஒரு வணிக சூழலில், திரைப்பட சூழலில் எந்த சமரசமும் எந்த விதமான வந்து ஒரு நேர்கோட்டிலிருந்து விலகாமல் ஒரு நல்ல ஒரு கதையை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு மெனக்கெட்டு அதை சரியாக கொண்டு வரக்கூடிய தயாரிப்பாளருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதேமாதிரி இந்த கதை வந்து சங்கர் அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான கதை தான். பொதுவாக வந்து இந்த மாதிரி கதைகள் படங்கள் எடுக்கும்போது கதாநாயகனுடைய பார்வையில் கதையை சொல்லணும்னு நினைப்பாங்க. கதாநாயகனுடைய அடிப்படையை ஒட்டி கதாநாயகன் தான் முக்கியத்துவமாக இருப்பாங்க. ஆனால் இந்த கதையில் கதாநாயகன் வந்து புரொட்டகனிஸ்ட் வேறு, மைய பாத்திரம் வேறு. கதாநாயகன்ற ஒருத்தர் வந்து ஒருத்தருடைய கதையை ஆரம்பித்து, ஆனால் மைய பாத்திரமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய பாத்திரம் தான். அதுதான் கதையை தீர்மானிக்குது, அவர் தான் கதையை முடிக்கிறார். அப்போது இது மாதிரியான திரைக்கதைகள் வந்து ரொம்ப கம்மி தான். அந்த மாதிரி வித்தியாசமான திரைக்கதையை கையாண்டு அதை வந்து சரியாக வந்து கிளைமாக்ஸ் வரைக்கும் கொண்டு போய் நகர்த்தி முடித்ததில் வந்து டைரக்டருடைய வெற்றி வந்து டைரக்டர் வந்து ஒரு சிறந்த அளவில் வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஓவியா மேடம் சொன்னாங்க, வந்து கோயிலில் நிறைய பேர் சொன்னாங்க. பொதுவாக வந்து எல்லாருக்கும், அவங்க இல்லை, பொதுவாக எல்லாருக்குமே என்ன, ஏன் நல்லவன் ஹீரோவாக மட்டும் கெட்டவன் வந்து எல்லாருமே ஹீரோவாகிறான்னு எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்வி இருக்கும். பொதுவாக ஏன் படங்களில் வந்து ஒரு லும்பன், ஒரு ஒரு பிரபலமான ஒருத்தங்களே சொன்னாங்க, நம்ம தமிழ் சினிமாவில் வர்றவங்க எல்லாமே வந்து அழுக்காக இருக்காங்க, லும்பனாக இருக்காங்க, ஒழுக்கமே இல்லாத இருக்காங்க அப்படின்னு. ஏன் இந்த மாதிரி படங்களை எடுக்கணும், ஏன் இந்த மாதிரி படங்கள் ஓடுது அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். எனக்கு அந்த மாதிரி கேள்வி இருந்தது. காட்ஃபாதர்னு ஒரு படம், மிகப்பெரிய டான், அயோக்கியத்தனம் பண்ணக்கூடிய ஒருத்தன், அவனை பற்றி எடுத்த படம் தான் இன்றைக்கு உலகத்தின் தலை சிறந்த கிளாசிக்காக கொண்டாடப்படுது. எப்படி ஒரு கலையாகும்? நம்ம ஒரு கலைன்னா ஒரு நல்ல விஷயங்களை சொல்கிறது, நல்ல உணர்வுகளை சொல்கிறது, நல்ல மனிதனை காமிக்கிறது, நல்ல கதாபாத்திரத்தை ஒரு தஸ்தாஸ்க்கு நல்ல கதாபாத்திரத்தை உருவாகிறது தான் ஒரு கலையோட அவசியம் வரும். அப்படி காலங்காலமாக சொல்லிட்டு இருக்கிற சமூகத்தில் எப்படி வந்து ஒரு கெட்டவன் வந்து ஹீரோவாக வரான், அந்த படங்களுக்கு எப்படி கலை அம்சம் வருது, அந்த படங்கள் எப்படி உலகின் தலை சிறந்த காவியங்களாக கொண்டாடப்படுது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, கலைங்கிறதோட வேலையே அதுதான். கலையோட வேலையை வந்து காலங்காலமாக நல்லவன்றது உலகத்தில் உருவாக்கப்படுற காலங்காலம் மதங்கள் சேர்ந்து உருவாக்கப்பட்டது நல்லவன்ற பாத்திரம். எல்லா மதங்களும் வந்து ஒரு நல்லவன் நீங்கள் ஈஸியாக காமிச்சல, பட்டை போட்டு ஜிப்பா போட்டாலே அவனுக்கு அதுக்கு மேலே சொல்லவே தெரியல, அவன் நல்லவன் ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசுல புரிஞ்சிடும். ஆனால் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. இது எப்படி உருவாச்சுன்னா, இது காலங்காலமாக நம்ம சமூகத்தில் மதங்கள் சேர்ந்து உருவாக்கிக்கிட்ட ஒரு பிம்பம் தான். சுத்தமாக இருக்கிறவன், நல்லா இருக்கிறவன், உள்ள ஒழுக்கமாக இருக்கிறவன் அப்படிங்கிற டிசிப்ளின் வந்து இந்த ரிலீஜியஸ் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் சேர்ந்து தான் உருவாக்குச்சு இந்த நல்லவன்ற பிம்பம். ஆனால் உண்மையில அப்படியா? ஆனால் அவங்க எல்லாரும் நல்லவர்களா காலங்காலமாக வந்து? ஆனால் உண்மையில எப்படின்னா, கொஞ்சம் வசதியாக பணக்காரனாக இருக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த நல்ல வேஷத்தை போட்டுடலாம். அதே சமயத்தில் இந்த சமூகத்தில் மைய சமூகத்தில் சேர முடியாமல் வெளியில் நிற்கிற அழுக்காக இருக்கக்கூடிய ஒதுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த தோற்றமே இருக்காது, அவங்களுக்கு குணம் இருக்காது. முதல்ல வந்து நல்ல குணம் ஒருத்தனுக்கு எப்படி வரும்? நல்ல சூழல், நல்ல படிப்பு, நல்ல அறிவு இருந்தால் தான் வரும். அந்த அறிவே இல்லாத ஒருத்தன் எப்படி அந்த சூழலாக இருக்கிறது அவன் எப்படி உருவாக முடியும்? அவன் அப்படிதான் உருவாவான். அவன் இந்த படத்தோட கதாநாயகன் மாதிரி தான் இருப்பான், யோசிப்பான். ஆனால் அவனுக்குள்ள இருக்கக்கூடிய மனசாட்சி அது என்ன செய்யுது அப்படின்னு திங்க் பண்ணுறது தான் படைப்போட வேலை. அவனுக்கும் ஒரு நல்ல மனசு இருக்கு, அவனும் மனிதன் தான். கலை தான் உணர்த்த முடியும், தவிர மதங்களை உணர்த்தாது. அந்த கலை எந்த கலை அது செய்யுதோ, யார் விளிம்பு நிலையில் இருக்கவங்கள, யார் ஒடுக்கப்பட்ட, யார் இந்த மாதிரி தொழில் செய்ய அவனுக்குள்ள இருக்க நல்லவன். நாயகன் படம் பார்த்துருப்போம். நாயகன் படம் என்றைக்கும் ஏன் கொண்டாடப்படுதுன்னா திரைக்கதை அதில் ஒரு சீன் வரும். அவன் டானாக இருந்தாலும் அவன் ப்ராஸ்டிடியூட் போகும்போது அந்த பொண்ணு வந்து படிக்கணும் போது விட்டுருவான். அந்த ஒரு காட்சி மட்டும் இல்லைன்னா இன்றைக்கு வரையும் அந்த படமே வந்து மிகப்பெரிய அளவு கொண்டாடப்பட்டிருக்காது. அந்த ஒரு அப்படிப்பட்ட செய்கிறவனுக்கும் அவனுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு நல்ல குணம் இருக்குல்ல, அதை உணர்த்த கதை வந்து அதான் செய்யணும். அவன் சூழல் சார்ந்த, அவன் பிறப்பு சார்ந்து, அவன் இயற்கையில் வந்து என்ன ஒன்னாலும் கெட்டவனா இருக்கலாம். ஆனால் அவன் வந்து அந்த சூழல்லையும் அவன் எப்படி வந்து மனிதத்தன்மையை அந்த சூழல்லையும் எப்படி ஒரு தனக்குள்ள இருக்க நேர்மையை காப்பாற்றுறான், அதுக்குள்ளே எப்படி திருந்துறான் அப்படின்ற காமிக்கும் போது தான் நல்ல கலை உருவாகும். அப்படிப்பட்ட வேலையை தான் இந்த கல்வன் செஞ்சிருக்கு. அவன் எப்படி வந்து அவனுக்கு அந்த மாதிரி பேக்ரவுண்ட்ல இருந்து வரும்போது அப்படிப்பட்டவன ஒரு முதியவர் வந்து சேர்ந்து அந்த கேரக்டர் வந்து எப்படி அவன் மூலமாக அவன் வாழ்க்கையை திருத்தி அவனுக்குள்ளே உணர்த்தி வைக்கிறார் அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல. அதனால தான் இந்த படம் வந்து இன்றைக்கு வந்து இங்கே கொண்டாடப்படுறது. அதனால தான் இன்றைக்கி இந்த பேசப்படுறோம். அப்படிப்பட்ட ஒரு படம் எடுத்த இந்த படத்தில் நடிச்ச இந்த ஜிவி பிரகாஷும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த பொண்ணு Ivana. Ivana மாதிரி ஒரு முகத்தை வந்து நம்ம பார்க்கவே முடியல. இவனாவே இந்த பொண்ணா வந்து லவ் டுடேல நடிச்சதுன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவங்க தானே லவ் டுடே பண்ணாங்க. இதே முகம் எப்படி அப்படி ஒரு கேரக்டர் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த படத்தில் பார்க்கும்போது எவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ சந்தோஷோட அவங்க அப்பா தான் சொல்றாரு, நானும் அவர் ஒன்றா வேலை செய்யும்போது எதுக்கு ஒரு அழகான பொண்ணு வந்துட்டா செம்பருத்தி பூ மாதிரி இருக்க கையெழுத்து கும்பிட்றாரு. அதே மாதிரி அவங்கள பார்க்கும்போது எனக்கு அப்படி இருந்துச்சு, ஒரு செம்பருத்தி பூ மாதிரி தான் அவ்வளோ மலர்ச்சி, அவ்வளோ அழகான முகம். சமீபத்தில் முகத்தில் பார்க்கவே முடியல, அவ்வளோ அழகான ஒரு முகம். அது படத்தில் நடித்த எல்லாருமே, தம்பி Dheena சொன்ன மாதிரி ரொம்ப அருமையாக நடிச்சிருந்தீங்க. அவரை டிவியில் பார்க்கும்போது பார்ப்பேன் நான், அவ்வளோ யதார்த்தமான முகம். இந்த முகத்தில் எப்படி வந்து நம்பிடும் உடனே இவர் பேசுறதுல உண்மையாக நடிக்கல, உண்மையாகவே இவர் இப்படியானோ அப்படின்ற மாதிரி நம்புற மாதிரி ஒரு அட்டகாசமான முகம். அதில் கண்ணு டிவி நீங்கள் காமெடி ஷோ வரும்போதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், ஒரிஜினலாக கூட்டு வந்து இவர் பண்ணுறாரோ அப்படின்ட்டு. அப்படிப்பட்டவர் வந்து இங்கே இந்த படத்தில் பயன்படுத்துறீங்க. ஒட்டுமொத்த குழுவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. சாரி, படத்தில் படத்தை முதல்ல சினிமாட்டோகிராஃபி சொல்லணும். ரொம்ப பிரமாதமான சினிமாட்டோகிராஃபி. நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் பேசலாம். முதல்ல அந்த எத்னிக் சத்தியமங்கலம்ன்றது ரொம்ப ரேர் எத்னிக், சினிமாவில் அவ்வளோவா காட்டப்படாத ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை, அந்த மக்களை, அந்த வாழ்க்கையை டைலாக்ஸ் ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த மக்கள் பேசக்கூடிய அந்த வாழ்வியலிருந்து வசனங்களை வந்து தேர்ந்தெடுத்திருந்தார். அதுக்கு ரொம்ப நான் தனிப்பட்ட முறையில் பாராட்டுறேன். ஏன்னா நான் வனயுத்தம் படம் பண்ணும்போது நான் ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணியிருக்கேன். அது பர்டிகுலராக அந்த வெளியில் அவ்வளோவா வெளியே தெரிய கொண்டு வராத வாழ்க்கை. அதே மாதிரி படத்தொகுப்பாளர் சரி, சினிமாட்டோகிராஃபராகவும் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு காட்டுக்குள்ளே படம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம், சவாலான விஷயம். அதை ரொம்ப அழகாக வந்து படம் பிடிச்சிருந்தார். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நான் இங்கே இந்த எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைச்சேன் நான். ஒரே விஷயம், இந்த படத்தில் வந்து இந்த மிருகங்களை கடைசி கிளைமாக்ஸ் காட்சியில் மிருகங்களாக அது சிஜி காட்சி தான் இருந்தாலும் ஆயுதங்களால் அது நேரடியாக தாக்குற மாதிரி இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். ஏன்னா நேரடியாக படம் பார்க்குறவங்களுக்கு வந்து, ஏன்னா வந்து இன்றைக்கி நம்ம பயோ லைஃப்பில் வந்து நமக்கு வந்து யானையும் புலியும் இல்லைன்னா நம்ம மனுஷனே இல்லை. நமக்கு நல்ல தண்ணீர் கிடைக்கணும்னா ஒரு புலி ஒரு மானை வேட்டையாடினா தான் நமக்கு நல்ல தண்ணி கிடைக்கும், 1 லிட்டர் தண்ணி கிடைக்கும். அப்போ மிருகங்கள் எவ்வளோ அவசியம்னு இன்றைக்கி உணர்த்தக்கூடிய ஒரு காலகட்டம். அதை ரொம்ப அழகாக வந்து நீங்கள் காமிச்சிருந்தீங்க. பட் ஆனால் என்ன, அது ஒரு தாளம் மூலமாகவும் அல்லது வேறு நெருப்பு காட்டுறது மூலமாகவும் நீங்கள் விரட்டிருக்கலாம். நேரடியாக சிஜியில் வந்து அது மேலே அடிக்கிறது மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கலாம்னு சொல்லணும்னு நினச்சேன். நன்றி, வணக்கம்.